நம்ம கார்த்திகை தீபத்தில் இன்றைக்கி என்ன ஸ்டோரி அப்படிங்கிறதான் குட்டி ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக நல்லபடியாக வந்து நாச்சியார் வீட்டுக்கு வந்துடுறாங்க உயிர் பிழைச்சி. அதுக்கப்புறம் வந்து என்னால் தான் வந்து நான் ஆண்டி வந்து உயிர் பிழைச்சி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியா, அதாவது ரம்யா வந்து சீன் போடுவாங்க. அதாவது அவங்க பரிகார பூஜை பண்ண மாதிரி வந்து ஒரு சீன் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதை சொல்லி சொல்லியே வந்துட்டு அவங்க வந்து சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நானும் பரிகாரம் பண்ணேன் ஆண்டிக்காக அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது அவங்களுக்கு சாதகமாக நடந்த ஒரு விஷயத்த வச்சு ஸோ மற்றவங்கள ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் வந்து அவங்க மூக்கை உடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணது ஒன்றும் நல்ல பரிகாரம் கிடையாது, அதாவது அது ஒரு போலியான ஒரு பரிகாரம் தான், வந்து உங்ககிட்ட பண்ண சொன்ன சாமியாருமே வந்து போலியான ஒரு சாமியார் தான், அதனால நீங்கள் பண்ண பரிகாரத்தினால தான் அம்மா வந்து உயிர் பிழைச்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறது எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ கண்டிப்பாக தீபாவுடைய வேண்டுதல், அவங்களுடைய பிரார்த்தனை, ஸோ அவங்களுடைய மனம் முருகி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு பாட்டு பாடி அம்மாவுக்காக பிரார்த்தனை பண்ணாங்க, விளக்கெல்லாம் ஏற்றுனாங்க. ஸோ இதனால தான் அவங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலாலையும் தான் அம்மா இந்த அளவுக்கு வந்து உயிர் பிழைச்சி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலயே ரம்யாவுக்கு வந்து மூக்கு உடைச்ச மாதிரி ஆகிரும். இன்னொரு பக்கம் நல்லபடியாக மீனாட்சிக்கும் அவங்க ஹஸ்பண்ட்க்கும் ஆனந்துக்கும் வந்து கல்யாணம் மறுபடியும் நல்லபடியாக நடந்துருச்சு. ஸோ இதை பார்த்து நாச்சியார் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனாட்சியும் தீபாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கும் ஐஸ்வர்யா அக்காவுக்கும் எப்படி வந்து ரெண்டு பேருக்கும் பொண்ணு வீடு பார்த்து பத்திரிக்கை அடித்து மண்டபம் பார்த்து நாள் குறித்து இந்த மாதிரி ரொம்ப கிராண்டாக வந்து கல்யாணம் நடந்துச்சோ அது மாதிரி உன் கல்யாணமும் நடக்கணும்னு நீ ஒரு தடவை என்கிட்ட சொல்லியிருக்க தீபா, அந்த மாதிரி உங்கள் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதான் இப்போ என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம் நாச்சியார் வந்துடுறாங்க. ஆனால் நாச்சியார்கிட்ட அந்த விஷயத்த வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து தீபா கழட்டி வச்ச அந்த தாலியை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. அடுத்த நாள் வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சாமிக்கிட்ட அர்ச்சனை பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஸோ அப்போ ஐயர்கிட்ட, அதை அந்த கோயில் பூசாரிக்கிட்ட சொல்லி அந்த தாலியை நல்லா பூஜை பண்ணி கொடுங்க, நாளைக்கு என் பையன் என் மருமக கழுத்தில் கட்ட போகிற தாலி, அதனால் இது நல்ல ஆயுளோட நல்லபடியாக அந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. அந்த தாலியும் நல்லபடியாக அர்ச்சனை பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. சீக்கிரமே வந்து கார்த்திக் தீபாவோட திருமணம் நடக்க போகுது. இதை தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக எதுனா ஒரு பிளானோட தான் இருப்பாங்க அந்த ரம்யா. ஸோ அப்படி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.